100 நாள் வேலை இனிமேல் வேலைகள் கிடையாது, கதறும் தமிழக மக்கள். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிருங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், அதாவது 100 நாள் வேலை, குளத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும். தற்போது 100 நாள் வேலை குளங்கள்லையும் சரி, அதே போல ஏரிகள், அது மட்டுமல்லாமல் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதே கடந்த ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்களிலே வேலைகள் கொடுத்தாங்க. விவசாய நிலங்கள் வேலைகள் கொடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலே குறைந்த நபர்களுக்கு மட்டும்தான் வேலைகள் என்பது கிடைத்தது அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாம் வெளியாகி கொண்டுதான் இருந்தது. அது மட்டுமல்லாமல் தற்சமயம் சம்பளம் என்பது 336 ரூபாய் உயர்த்திருக்காங்க. அதே போல வேலைகளும் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சம்பளமும் பார்த்தீங்க அப்படின்னா 2 வாரங்களிலே வங்கி கணக்கிலே வர வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. 300 ரூபாய், 290 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் வரைக்குமே 100 நாள் வேலைக்குரிய சம்பளமும் வங்கி கணக்கிலே வர வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு, நிறைய நபர்களுக்கு வேலையில்லா ஒரு திண்டாட்டம் என்பது உருவாக்கப்பட இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். 100 நாள் வேலையை நம்பி ஏகப்பட்ட குடும்பங்கள், அதாவது வயதான நபர்களும் சரி, மாற்றுத்திறனாளிகளும் சரி, வேலைக்கு போக முடியாத பெண்களும் சரி, அவர்கள் பூரா அந்த 100 நாள் வேலையை நம்பித்தான் இருக்கிறாங்க. ஏன் விவசாயிகளே தற்போது 100 நாள் வேலையை நம்பித்தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு, நிறைய நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண் கருவிலியை ஸ்கேன் செய்யக்கூடிய அந்த இடத்திலே அவர்களுக்கு கருவிழி சுத்தமாகவே விழமாட்டேங்கிறது அப்படிங்கிற தகவல் தற்சமயம் வெளிவந்திருக்கிறது. அதாவது அந்தந்த பகுதிகளிலே வந்து அங்க இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நேரடியாகவே கண் கருவிலியை ஸ்கேன் பண்றாங்க. அப்படி ஸ்கேன் பண்ணக்கூடிய அந்த நேரத்திலே அவங்களுக்கு ஸ்கேன் விழுகல அப்படின்னா நேரடியாக தாலுகா அலுவலகத்திற்கோ அல்லது யூனியன் அலுவலகத்திற்கோ அனுப்பி வைக்கிறாங்க. அங்க போய் அங்கேயுமே நிறைய நபர்களுக்கு விழமாட்டேங்கிறது அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. கண் கருவிலியை ஸ்கேன் பண்ணக்கூடிய அந்த வேளையிலே அவர்களுக்கு அந்த கண் கருவிழி ஸ்கேன் செய்யப்படவில்லை என்றால் கண்டிப்பாக அவர்களுக்கு அன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா வேலைக்கு வந்ததாக எந்த ஒரு ஆதாரமும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லியா. அது மட்டுமல்லாமல் இப்ப தாலுகா அலுவலகமும் யூனியன் அலுவலகம் போகக்கூடிய அந்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பாத்தீங்கன்னா நிறைய நபர்களுக்கு கண் கருவிலியை ஸ்கேன் செய்யக்கூடிய அந்த இடத்திலே அந்த கண் கருவிழி விழமாட்டேங்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் சொல்றாங்க. அப்ப அவர்களுக்கு 100 நாள் வேலை என்பது கிடைப்பதில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்பது இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களிலே அவர்களுக்கு 100 நாள் வேலை என்பது கிடைக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இதன் காரணமாக நிறைய நபர்கள் வேலை இழக்கக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலை என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல். இப்ப நம்ம தமிழக மக்களை பொறுத்த வரைக்குமே 100 நாள் வேலையை நம்பி ஏகப்பட்ட குடும்பங்கள் என்பது இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய குடும்பங்கள் நிறைய நிறைய நபர்கள் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கண் கருவிழி ஸ்கேன் ஆகல அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் வேலைக்கு போய் கொண்டுதான் இருக்காங்க. இருந்த போதிலும் வரக்கூடிய நாட்களிலே அவர்களுக்கு வேலைகள் இல்லாத ஒரு சூழ்நிலை என்பதும் உருவாக்கப்படுவது அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பொறுத்திருந்து பார்க்கலாம். 100 நாள் வேலையை பொறுத்த வரைக்கும் ஆண்டுக்கு ஆண்டு மத்திய அரசு நிதியையும் குறைச்சிக்கிட்டு வர தமிழக அரசுடைய முயற்சியால் மட்டும்தான் கடந்த முறை சம்பளம் எல்லாம் நமது வங்கி கணக்கிலே வந்தது அப்படின்னா அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.